அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா நேற்று வந்து மார்கழி ஒன்று பிறந்தெடுத்து பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்று பிறந்த மார்கழி மாதம் பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வரைக்கும் இந்த மார்கழி மாதம் தொடர்கின்றது. நேற்று வந்து என்னெல்லாம் செய்யணும், இந்த மாதத்தில் என்னெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் தான் நாங்கள் தினம்தோறும் விளக்கேற்றணும் வெளியில் வாச நிலைவாசலில், இப்போ மார்கழி மாதமும் நாங்கள் ஏற்றணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த குளிரில் எங்களால் எழுந்திருக்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. மற்றவங்க தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் போய் நிலைவாசலில் விளக்கேற்றுறது நல்லதா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கிறாங்க. தினம்தோறுமே தலைக்கு குளிச்சுட்டு ஏற்றணுமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்கிறாங்க. அதை மாதிரி இந்த விளக்கு தொடர்பான நிறைய சந்தேகங்கள். அதில் முக்காவாசி பேர் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை ஆறு அப்படிங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அப்படி ஏற்றலைன்னா ஏதாவது பெரிய தவறா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாகவே காலையில் நாலரைலேருந்து ஆறு அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் அந்த இந்த பிரபஞ்சத்தில் வந்து தெய்வீக சக்திகள் வந்து எப்பொழுதுமே நிறைஞ்சிருக்கும். எல்லா மாதமுமே சரி, காற்று ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம வந்து நம்முடைய எதிர்கால திட்டத்தை தீட்டவும், மெடிடேஷன் செய்யறதுக்கு, பிரார்த்தனைகள் செய்வதற்கு, இதற்கெல்லாம் இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப உகந்தது. நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுவதற்கும் இந்த நேரம் உகந்தது. அதிலும் இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த மாதத்தில் நம்ம காலையில் கண் விழிப்பது அப்படிங்கிறது. ஆனால் நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் இருப்பதனால எங்களால் ஜஸ்ட்டு குளிச்சுட்டு கூட ஏற்று ஏற்றுறதுக்கு முடியல. ஏன்னா நிறைய ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது, ஆஸ்துமா, வீசிங் அதை மாதிரிலாம் நிறைய இருக்குது. அந்த குளிர்காலத்தில் எங்களால் வெளியில் போக முடியலன்னு ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் ஏற்ற முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அதே போலவே ரொம்ப ரொம்ப நல்ல முகூர்த்தம் ஒரு நாளில் இருக்குது. அந்த முகூர்த்தம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். அந்த முகூர்த்தத்தில் ஏற்றுறதும் இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. விளக்கேற்றின வீடு வீணாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் நம்ம நிலைவாசல்ல ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறது, அதுலேயும் அதில் வாசனை பொருட்கள், பச்சை கற்பூரம், ஒரு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் கிராம்பு பொடி, இதெல்லாம் சேர்த்து நம்ம ஏற்றும் பொழுது அந்த தெய்வீக ஆற்றல்கள் எல்லாமே எந்தவித தடையும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளார ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அந்த தீபம் எரிய எரிய அந்த எண்ணெயில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய வாசனை பொருட்கள் எல்லாமே நல்ல ஒரு வாசனையை தரும். எங்கெல்லாம் வாசனை இருக்குதோ அந்த இடத்துல தெய்வீக சக்தி, அந்த தெய்வ ஆகர்ஷணம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உருவாகிடும். சரி, இப்போ வந்து நம்ம இதை ஏற்ற முடியல அப்படின்னா நம்ம வேற எந்த நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம்தோறுமே ஒவ்வொரு நாளுமே வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம், அந்த நேரத்தில் நம்ம ஏற்றலாம். ஒரு நாளைக்கு முப்பது முகூர்த்தங்கள் இருக்கின்றது. அந்த முப்பது முகூர்த்தங்கள் காலையில் சூரியன் உதயத்திலிருந்து சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் பதினஞ்சு முகூர்த்தம். அதுக்கப்புறம் மாலை சூரிய அஸ்தமனத்திலிருந்து மறுநாள் காலை சூரிய உதயம் ஆகுது இல்லை, அது வரைக்கும் பதினைந்து முகூர்த்தங்கள் இருக்குது. இதில் அந்த மதியம் பன்னிரெண்டு மணியை சார்ந்து வரக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம கணிக்கணும்னா சூரிய உதயத்தோட நேரத்தை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். அது ஒவ்வொரு இடத்துக்குமே வேறுபடும். ஆனால் தோராயமாக பதினொன்னே முக்கா டு பன்னெண்டே கால் அதுதான் வந்து மிகச்சரியானது. நான் வந்து முன்னாடி ஒரு பதிவில் வந்து அந்த அபிஜித் நட்சத்திரம் நேரம் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் வந்து நான் தவறுதலாக பன்னெண்டே முக்கா டு ஒன்னே கால் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மிகச்சரியான நேரம் வந்து பதினொன்னே முக்கா டு பன்னெண்டே கால், அந்த அரை மணி நேரம்தான். அந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் நிலைவாசல்ல விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னா கூட உங்களுடைய பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம், அகல் தீபம் ஏற்றி வச்சாலே அவ்வளவு நன்மைகள் நமக்கு தரும். மற்ற மாதங்கள்லையும் நீங்கள் ஏற்றலாம். இந்த மார்கழி மாதம் மாதம் ஏற்றுனீங்கன்னா இன்னும் விசேஷம். இப்போ இதில் ஒரு சந்தேகம் வரும், நாங்கள்லாம் வேலைக்கு போகிறோம், நாங்கள் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டோம், அப்போ நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேலைக்கு கிளம்பும்போது ஒரு ரெண்டு நிமிடம் ஒதுக்கி நீங்கள் ஒம்பது மணிக்கு கிளம்புனாலும் அல்லது எட்டரை மணிக்கு கிளம்புனாலும், இல்லை சில பேருக்கு பத்து மணிக்கு கிளம்புவாங்க, அப்படி நீங்கள் போகும்போது நீங்கள் ஒரு தீபத்தை உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றி வச்சிடுங்க. இப்போ நம்ம தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வீடை பூட்டிட்டும் போக முடியாது, ஒருத்தவங்க இருக்கணும். அதை குளிர்விப்பதற்கோ அதை பார்ப்பதற்கோ ஒருத்தவங்க வீட்டில் இருந்ததுன்னா இருந்தாங்கன்னா அவங்க நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வேற வழியே இல்லை, நீங்கள் மாலை நேரத்தில் தான் ஒரு ஐந்தரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நீங்கள் ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப உத்தமம். இப்படி வீட்டில் வேற யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை வந்து தவறவே விடாதீங்க. ஜித் ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி. அவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரும் இந்த அபிஜித் முகூர்த்தங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் என்னென்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற தனி விளக்கமும் இருக்குது. நான் அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பாருங்கள். அந்த பிரச்சனை சரியாகணும்னா அந்த கிழமையில் நீங்கள் ஒரு தீபம் உங்கள் பூஜை அறையில் போ ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதனால் காலையில் ஏற்றலை அப்படிங்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க இந்த அபிஜித் நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த நேரத்தில் ஏற்ற சொல்லுங்க. நல்ல பலன்கள், அதே நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. திங்கட்கிழமையில வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வேண்டுதல் செய்தா நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய தொந்தரவு தீரும். அதே மாதிரி பணியிடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ வேலை சம்பந்தமாக பிரச்சனை இருந்ததுன்னா திங்கட்கிழமை வரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்தம், அதாவது பதினொன்னே முக்கா டு பன்னெண்டே கால் அந்த அரை மணி நேரத்தை தவற விடாதீங்க. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கும் பொழுது வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு அமையும். அதே போல கடன் தீருவதற்கும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. ஸோ அந்தந்த பிரச்சனைக்கு உரிய நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வேண்டுதல் செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அதை மாதிரி இழந்த சொத்துக்கள் உங்களுக்கு திரும்ப வரணும், இழந்த நகைகள் ஏதாவது தொலைஞ்சு போனது, உங்ககிட்ட இருந்து போன வீடு நிலம் ஏதாவது திரும்ப வரணும்னா நீங்க புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்தத்துல நம்ம வழிபாடு செய்யும் போது வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வியில் மேன்மையும் கிடைக்குங்க. அது மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அந்த பதினொன்னே முக்கா டு பன்னெண்டே கால் அந்த நேரத்துல நம்ம செய்யும் பொழுது நம்ம விரும்பியவரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து மற்ற எல்லா கரிநாள், கீழ்நோக்கு நாள், மேல் நோக்கு நாள் எந்த நாளையும் நீங்கள் பார்க்க வேணாம். அந்த நேரத்தில் ராகு காலம், யம யமகண்டம் அதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். அதையெல்லாம் வந்து விட பவர்ஃபுல்லானது இந்த நேரம். சனிக்கிழமையில வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வழக்குகள்ல இருந்து நம்ம வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி ஞாயிறு வந்து உடல் நலம் மேம்படவும் வினைகள் எல்லாம் அகலவும் நம்ம வேண்டிக் கொள்ளலாம். இதே மா இதே போலதான் பல விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்குது. ஸோ நீங்க காலையில மிஸ் பண்ணாலும் இந்த அபிஜித் முகூர்த்தத்துல உங்களுடைய பூஜை அறையில ஒரு அகல் தீபம் நல்லெண்ணெய் விட்டு அல்லது நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுங்க, முடியாதவங்க இந்த நேரத்தை இந்த மாதத்துல பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கீழே வந்து ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.